ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் priyan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், ஒரு நீண்ட நெடிய பத்திரிகையாளர் அனுபவம் உடையவர் என்கிற முறையில் உங்களிடம் இந்த கேள்வி கேட்பது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மரியாதைக்குரிய நமது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி chandrachud அவர்கள், அவர் மீது ஒரு எனக்கு தெரிந்து இதுவரை இருந்த தலைமை நீதிபதிகளில் நீங்கள் சீனியர்னால நீங்கள் இந்த மாதிரி நிறைய சிஜேவை பார்த்துருப்பீங்க. என்னுடைய ஊடக அனுபவத்தில் ஒரு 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 நீதிபதியை ஹீரோ ஒர்ஷிப்பாக பார்க்கின்ற பார்வை இந்த YouTube உலகத்தில் நிறையா இருக்குது. chandrachud செய்த சம்பவம், தூக்கி அடித்த chandrachud, மோடியை மிரட்டிய chandrachud. ஏன்னா அவர் ஒரு ஃபார்வர்டாக இருக்கிறாரு, அதிகார வர்க்கத்தை கேள்வி கேட்கிறார், தேர்தல் ஆணையரில் ஒரு நீதிபதி வேணுங்கிறதுல உறுதியாக இருக்கிறாரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவர் முரண்படுறாரே. கடைசியில் நம்மளுடைய எளியவர்களினுடைய நம்பிக்கையாக உச்சநீதிமன்றம் இருக்குது. அந்த chandrachud மாதிரி ஒருத்தர் உட்காந்து கேள்வி கேட்குறாரியா, chandrachud பெஞ்சினாலே நமக்கு ஒரு நீதி கிடைக்கும். ஏன் நம்ம பேரறிவாளன் கேஸ் உட்பட, ஆளுநருக்கு கொட்டு வைத்தது உட்பட பல்வேறு விஷயங்களை சந்திரசூட்டை நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க கொண்டாடக்கூடிய நிலை இருக்குது. இருந்தாலும் சில நேரங்களில் சந்திரசூட்டுடைய இது மீது இங்கே விமர்சனம் வருது. இப்போ சமீபத்தில் விநாயகர் சதுர்த்தியை அவர் வீட்டில் பிரதமர் மோடி போய் கொண்டாடி இருக்கார். விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவது அவருடைய தனிப்பட்ட உணர்வு, அது அவருடைய மத உணர்வு, நம்பிக்கை. பிரதமர் மோடி அங்கே போய் கொண்டாடி இருக்கும்போது ஒரு சில விவாதங்கள் வருது. ஒரு அரசியலுக்கு அப்பாற்பட்டவராக இருக்கணும் இல்லையா, நாளைக்கு மோடியை நோக்கி இவர் ஒரு தீர்ப்பு சொல்ல முடியும், கேள்வி கேட்குற மாதிரி நிலை வரணும். இவர் அந்த இடத்தில் இருப்பவர், இவர் ஒரு அரசியல்வாதியாக ஒருவரை கூப்பிடலாமா, பிரதமரை கூப்பிடலாமா, ஒரு அரசியல் கட்சியுடன் இவ்வளவு நெருக்கமாக அவர் காண்பித்துக் கொள்ளலாமாங்கிற ஒரு விமர்சனம் வருது. நீங்கள் அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
நிச்சயமாக சார், அதாவது இந்திய நீதித்துறை வந்து நீதித்துறையில் வந்து பல்வேறு ஒரு புகழ்பெற்ற நீதிபதிகள் ஒரு மக்களுடைய உரிமைகளை காக்கிற மாதிரியான நீதி தீர்ப்புகளெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு வரலாற்றுக்கு சொந்தமானது தான் இந்திய நீதித்துறை. ஆக்சுவலாக குறிப்பாக பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சியில் வந்து ஹன்ஸ்ராஜ் கண்ணான்னு ஒருத்தர் இருந்தார். அந்த கண்ணா வந்து எமர்ஜென்சியில் நம்மளோட அடிப்படை உரிமைகள் பறிக்கப்பட்ட போது அதை எதிர்த்து நீதிமன்றம் போனபோது 5 நீதிபதிகள் கொண்ட பெஞ்சில் 4 நீதிபதிகள் வந்து எமர்ஜென்சி கொண்டு வந்தது கரெக்டு, அவசர காலத்தில் உரிமைகளை பறிக்கிறதுக்கான இந்த சட்டம் போடுறதுக்கான உரிமை வந்து மத்திய அரசுக்கு இருக்குன்னு சொல்லும்போது துணிந்து அவர் அடுத்த தலைமை நீதிபதியாக வர வேண்டியவர் துணிந்து அவர் வந்து வீட்டை விட்டு கிளம்பும் போதே சொல்லிட்டு போகிறார், இன்றைக்கி நான் கொடுக்க போகிற தீர்ப்புனால எனக்கு கிடைக்கக்கூடிய பிரதம நீதிபதி இது பதவி போயிடும் தெரியும், இருந்தாலும் நான் உண்மையை சொல்லாத இருக்க முடியாது, அரசியல் சட்டம் 21இல் கொடுக்கப்பட்ட உரிமைகளை யாராலும் பறிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுக்குறார். ஒருத்தர் மட்டுமே டிசென்ட்டான ஒரு மாறுபட்ட ஒரு தீர்ப்பை கொடுக்குறார்.
சின்ஹா தானே?
ஹன்ஸ்ராஜ் கண்ணான்னு.
அஞ்சு ராஜ்.
ஹன்ஸ்ராஜ் கண்ணா இந்திய நீதித்துறை வரலாற்றில் ஹன்ஸ்ராஜ் கண்ணாவுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியமானது.
இது நீங்கள் சொல்கிறது 75 77?
76 பிப்ரவரியில் இந்த தீர்ப்பை கொடுக்குறார். ஆக்சுவலாக வந்து அதாவது அது ரோஜாவும் முட்களும்னு ஒரு புக்கு கூட எழுதியிருக்கார் அவருடைய இதை பற்றி. அவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பு அது. ஆக்சுவலாக அவர் 4 பேர் ஆதரவாக கொடுக்கும்போது அந்த எமர்ஜென்சியில் இந்திரா காந்தியோட அந்த சர்வாதிகாரத்துக்கு வளையாமல் தனிப்பட்ட முறையில் நீ என் உரிமையை பறிக்கவே முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கொடுத்தா கூட நான் தீர்ப்பு தைரியமாக கொடுப்பேன்னு சொல்லி கொடுத்தவர் தான் ஹன்ஸ்ராஜ் கண்ணா. அவரால் பதவி இழந்தார். தலைமை நீதிபதியாக வர முடியல, இந்திரா காந்தி இப்போ கொடுக்கல அந்த அவருக்கு. ஆனால் அதை பற்றி அவர் கவலைப்படலை. ஜனதா ஆட்சி வந்த பிறகு சட்ட கமிஷன் தலைவராக போனார், அப்படியே ரிட்டையர் ஆனார் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு நீதிபதி இருந்தார், சீனிவாசன். நீங்கள் கேள்விப்பட்டீங்க, டர்பன்லாம் போட்டு நாமெல்லாம் போட்டுட்டு இருப்பார். கொடைக்கானலில் அந்த ஹோட்டல் கேஸில் வந்து
பிளாசன்டேவா? இது ஜெயலலிதா
ப்ளசன்ட் டே கேஸில் அனுமதி கொடுத்ததை ரத்து பண்ணிட்டு என்ன சொன்னார்? நாடோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடோறும் நாடு கெடும்னு, மன்னன் வந்து ஒழுங்கா இல்லாட்டி நாடு மக்களும் அழிந்து போவாங்கன்னு ஒரு அதோட கோட் பண்ணி தான் தீர்ப்பே கொடுத்தார். கொடுத்தவர் என்னாச்சு, அன்றைக்கி அவர் இருந்த தெருவில் அவர் வீட்டு வாசல் முன்னாடி பள்ளத்தை தோண்டி வாட்டரு, எலக்ட்ரிசிட்டி எல்லாத்தையும் கட் பண்ணாங்க ஜெயலலிதா ஆட்சியில். அவரை நான் பார்த்தேன், அதுக்கு 2 நாள் கழிச்சு அவரை நான் பார்த்தேன். அவர் அதை பற்றி ஒன்றுமே பேசலை. ஆனால் அவர் என்ன சொன்னார், நம்ம மனசாட்சிக்கு எது சரியோ அதை நம்ம சொல்லணும். எங்கள் வீட்டுக்கு தண்ணி வரல, இல்லை எங்கள் வீட்டுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி வரலன்னா அது வேறு விஷயம். ஆனால் நான் இந்த தீர்ப்பை நான் சொல்லாத போனால் என் மேலே வந்து ஒரு பெரிய ஒரு பழி விழுந்திருக்கும், நான் அந்த சரியாக நீதியை கொடுக்கலன்னு அப்படின்னு அவர் சொன்னார். ஆக்சுவலாக இத்தனைக்கும் அவர் வீட்டு கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து தான் அவர் சமைக்கிறார். அவர் இந்த மெட்ரோ வாட்டரை பற்றி கவலைப்படல, கிணத்து தண்ணி அவர் வீட்டு கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து தான் அந்த அளவுக்கு இமாச்சல பிரதேசில் டி நகரில் இருந்தார், ரங்கநாத் ஸ்ட்ரீட்டுக்கு எதிர் ஸ்ட்ரீட்டில் இருந்தார்.
எங்க சென்னையில் எங்க டி நகர்ல. சரி சரி சரி.
அப்புறம் இமாச்சல பிரதேஷ் தலைமை நீதிபதி போனார். அப்புறம் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாக ரிட்டையர் ஆனார். ஸோ இப்படிலாம் அதிகாரத்துக்கு வளைந்து கொடுக்காத நீதிபதிகள் பல பேர் இங்கே இருந்திருக்காங்க இங்கே. ஸோ அந்த வரிசையில் நம்ம வந்து ஓரளவுக்கு சந்திரசூடை வந்து ஓரளவுக்கு நம்ம அந்த வரிசையில் தான் வச்சு பார்த்தோம். அதாவது ஜஸ்டிஸ்
இந்த ஒரு நிமிடம் எனக்கு இந்திரா காந்தி அவர்கள் தீர்ப்பு கொடுத்தது சின்கான்னு ஒருத்தர்,
சத்யநாராயண சின்ஹா அவர் பேர். அவர் அலகாபாத் ஹைகோர்ட்டில் நீதிபதியாக இருந்தார். அவர் தேர்தல் செல்லாது அப்படின்னு சொன்னார்.
அவரு கொடுத்தாரு.
அவர் இந்திரா காந்தியோட தேர்தல் செல்லாதுன்னு கொடுத்தார் அவர் ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனைகள்லாம் வருது, எமர்ஜென்சி விஷயங்கள்லாம் வருது அதுக்கப்புறம் தான். ஸோ இப்படி இருக்கும்பொழுது இந்த ஜஸ்டிஸ் டன் அப்படின்றத விட ஜஸ்டிஸ் அப்பியர்ஸ் டு பி டன்ன்றது தான் இந்த நீதிமன்ற வளாகத்தில் முக்கியமாக பேசப்படுற ஒரு விஷயம். நீதி வந்து அந்த நீதி பரிபாலனம் ஒழுங்காக செய்யப்பட்டது அப்படின்ற விஷயம் வந்து மக்கள் மனசில் பதியணும். பாதிக்கப்பட்டவன் மனசுலையோ இல்லை கேஸ் போடுறவங்க மத்தியிலையோ அப்பா கரெக்டான நீதி வழங்கியிருக்காங்கன்னு ஒரு தோற்றம் வந்து தெரியணும். அதுதான் உண்மையான விஷயம். ஸோ அப்படிலாம் போகும்பொழுது இந்த chandrachud மாதிரியாக இருக்கிற நீதிபதிகள் வந்து நிச்சயமாக பல தீர்ப்புகள் வந்து ரொம்ப பாராட்டும்படியான தீர்ப்புகள்லாம் பலது கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எந்த விதமான சந்தேகம் இல்லை. அதுவும் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த விமனோட ரைட்ஸுக்காக பல விஷயங்கள் அவர் பண்ணியிருக்கார். அதாவது ஒரு விமனுக்கு வந்து ஒரு செக்ஸுவல் அட்டானமி வேணும், ஒரு சுய நிர்ணயம் வேணும், ஒரு செக்ஸுவலாக சில விஷயங்கள்லாம் அந்த அம்மா டிசைட் பண்ணலாம், அது வந்து நீங்கள் அந்த விஷயத்தில் தலையிட முடியாது. சிங்கிள் உமன் வந்து கற்பழிக்கிறதுக்கான கற்பை கலைக்கிறதுக்கான உரிமை சிங்கிள் உமனுக்கு உண்டு. அதே மாதிரி சபரிமலைக்கு வந்து பெண்கள் போகலாம், மாதவிடாய் காலத்தில் கூட போகலாம் அப்படின்னு சொன்னவர் தான் chandrachud. பீமா கோரேகான் வழக்கில் பல அறிஞர்களும் பேராசிரியர்களும் உள்ளே இருந்தபோது ஜாமீன் கொடுத்தவர் ஆக்சுவலாக. விசாரணை கைதிகள் மகாராஷ்டிரா கேஸு.
மகாராஷ்டிரா
அதே மாதிரி விசாரணை கைதிகள் எத்தனை நாள் தான் உள்ளே இருப்பான் அவன்? ஒரு நாள் உள்ளே இருந்தால் கூட அது வந்து வைத்துக்க முடியாது, அவனுடைய சுதந்திரத்தை பறிக்கிற மாதிரி ஆகும். அவன் எவ்வளோ சீக்கிரம் வெளில விடணுமோ வெளில விடணும்னு விசாரணை கைதிகளுக்காக போராடினவர் ஆக்சுவலாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எலக்ட்ரல் பாண்ட் கேஸ் சமீபத்தில் பெரிய கேஸ் அது ஆக்சுவலாக. அதில் வந்து அந்த புள்ளி விவரங்கள்லாம் வெளில அன்கான்ஸ்டியூஷனல், அரசியல் சட்டத்துக்கு முரணானது அப்படின்னு எலக்ட்ரல் பாண்டை சொன்னவர் chandrachud தான்.
ஆமாம் ஆமாம், கோட்டே.
அது ஒரு பெரிய விஷயம் அது.
அது மட்டும் இல்லை, எஸ்பிஐ வெளியிட்டப்ப அந்த யார் கொடுத்தாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சீரியல் நம்பர் இருக்கணும். அதை மட்டும் வெளியிடாம ஒரு மாதிரி ரொம்ப ரேண்டமாக வெளியிட்டாங்க.
ஆமாம்,
அப்போ ஒரு கேள்வி கேட்டார், சீரியல் நம்பர் எங்க?
கேள்வி கேட்டார், அதோட வெளியிடுங்க கேட்டார்.
அப்படியே கேட்டார், அதோட வெளியிடுங்கன்னு கேட்டார்.
ஏன்னா அப்போ தான் நம்ம மேட்ச் பண்ண முடியும் யார் கொடுத்தாங்க என்னன்றதை அது கரெக்டாக வெளியில் கொண்டு வந்தார். அதே மாதிரி இந்த ஷேக் சொராபுதீன் கேஸு, என்கவுண்டர் கேஸ் பெரிய கேஸு குஜராத்தில். அதில் அமித்ஷா வந்து ஒரு குற்றஞ்சாட்டப்பட்டவராக இருந்தார் ஆக்சுவலாக. அந்த கேஸை விசாரிச்சு மும்பையில் வந்து விசாரித்தாங்க. ஜஸ்டிஸ் லோயான்னு ஒருத்தர் விசாரிச்சார்.
ஆமாம், அவரு மர்மமான முறையில் மாறணும்.
அவர் வந்து ஒரு மர்மமான முறையில் இறந்து போனார். அந்த இதையும் விசாரித்து அது இல்லை மர்மமான முறையில் போல் நேச்சுரலாக தான் இருந்தாருன்னு chandrachud கொடுத்தார். ஏன்னா முக்கியமான கேஸ்லாம் விசாரிச்சான்னு சொல்ல வரேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆதார் கார்டில் வந்து தனி மனிதனோட சுதந்திரம் பறி போகிறது அப்படின்ற விஷயங்களையும் அவர் சொன்னார்.
ஆதார் கார்டு அவசியமே இல்லைங்கிற ஒரு விஷயம் வந்துச்சுல சார்.
ஆமாம், ஆதார் கார்டு
அதுக்கு அது வந்து நீங்க சமூக நல உதவிகளை திட்டங்களை பெறுவதற்கு ஆதார் கார்டை கேட்காதீங்க.
பெறுவதற்கான ஒரு கார்டு கேட்காதீங்க அப்படின்னு வந்தது. ஆக்சுவலாக தனி மனிதனோட பர்சனல் விஷயங்கள்லாம் அதில் இருக்குது, அதை வந்து மற்றவங்க எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும், கண்விழி இந்த மாதிரி விஷயங்கள் அதில் வந்து டிசென்ட் அது வந்து கூடாதுன்னு சொன்னவர் தான் வந்து டிசென்ட்டான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை தான் அவர் கொடுத்தார்.
கைரேகை, கண்விழி,
ஆதார் கார்டில் மற்ற நீதிபதிகள் வேறு மாதிரி கொடுத்தாங்க. இவர் வந்து மனிதனோட தனிப்பட்ட உரிமைக்கான ஒரு விஷயங்களுக்கு தான் அடிப்படையாக வச்சு அவர் கொடுத்தார். ஸோ இதே மாதிரி பல விஷயங்கள் அவர் சொல்கிற ஒரே ஒரு முக்கியமான விஷயம்னா, அதே மாதிரி டெல்லி கவர்மெண்ட்டில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு வந்து அதிகாரிகளை வந்து மாற்றுறதுக்கான உரிமை உண்டு அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் அந்த மோடி அரசாங்கம் என்ன பண்ணுது, மோடி அரசாங்கம் சட்டத்தையே மாற்றிடுது.
ஆமா ஆமா, கெஜ்ரிவால் இதுல அதிகாரிகளை கையில வைத்துக்கொண்டு அவங்க போலீஸ் உரிமையெல்லாம் வச்சு பண்ணாங்க.
அந்த அதிகாரிகளை ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் டிரான்ஸ்ஃபர் பண்ணுற அதிகாரங்கள்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு உரிமை உண்டுன்னு தான் ஜட்ஜ்மெண்ட்டு. ஆனால் இந்த மோடி அரசாங்கம் என்ன பண்ணுது, சட்டத்தையே மாற்றி லெப்டினன்ட் கவர்னருக்கு தான் அதிகாரம்.
ஆமா, அது பண்ணி பார்லிமெண்ட்ல அதை வேற மாதிரி கொண்டு போயிட்டாங்க.
ஆமாம், அது அப்படின்னு கொண்டு போயிட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி எலெக்ஷன் கமிஷனை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி அங்கே இருக்கணும்னு சொன்னதை நீதிமன்றம் சொன்னது, chandrachud தலைமையில் இருக்க நீதிமன்றம் சொன்னது, அவங்க மாற்றிட்டாங்க உடனே. யார் கவர்மெண்ட் சட்டத்தையே மாற்றி எதிர்கட்சி தலைவர் அப்புறம் வந்து ஒரு ஆளுங்கட்சியில் 2 பேர், பிரதமர் மற்றும் இன்னொருத்தர் அப்படின்ற மாதிரி சட்ட அமைச்சர்னு போட்டுட்டாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து முக்கியமான கேஸ்லாம் விசாரிச்சுக்கிறார். பெண்களுடைய அந்த உரிமைகள் அதை பாதுகாக்கிறதுல, அதே மாதிரி விசாரணை கைதிகள் உரிமையை பாதுகாக்கிறதுல, அதே மாதிரி தனிநபருடைய சுதந்திரத்தை பாதுகாக்கிறதுல, இதெல்லாம் அடிப்படையாக வச்சு நிறைய விஷயங்களை அவர் வந்து கொடுத்துருக்கார். அதனால் அவர் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது.
ஏன் நம்ம இந்த மாநில உரிமை சார்ந்த விஷயத்துல இடி கேஸ்லயே நிறைய இடியை நிறைய குட்டு வச்சாரு.
ஆமாம், இடியை நிறையா கூட்டு வச்சார். இடி டைரக்டருக்கு ஏன் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் அவருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டே இருக்கீங்கன்னு டேட்லாம் குறிச்சிட்டாங்க, அவர் ரிட்டையர் ஆகிறதுக்கெலாம். ஸோ அது மாதிரி வந்து பல விஷயங்களை அவர் பண்ணினார். ஸோ சமீப காலத்தில் நீதித்துறையில் வந்து இந்த மாதிரியான ஒரு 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 புரட்சிகரமான தீர்ப்புகள் அல்லது வந்து ஒரு மாறுபட்ட ஒரு தீர்ப்புகள், ஒரு உரிமைகளை மதிக்கிற தீர்ப்புகள், இதெல்லாம் வந்து கொடுத்த ஒரு chandrachud. ஆனால் ஒரு நீதிபதி வந்து சமூகத்திலேருந்து கொஞ்சம் விலகியே இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு அலூஃபாக இருக்கணும். ஏன்னா அவங்க யார் கூட சேர்ந்தாலுமே வந்து அது வந்து பார்க்குற கண்களுக்கு வந்து நீதி பரிபாலனம் சரியாக நடக்குதா இல்லையான்னு ஒரு சந்தேகம் வரும். அதனால் எப்போதுமே நீதிபதிகள் வந்து சமூகத்தை விட்டு விலகி தாங்கள் ஒரு தனி தீவாகவே இருப்பாங்க. பெரும்பாலும் யாரோடையும் அட்டாச்சாக இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு விழாவில் வேணால் அப்பப்போ ஏதாவது கலந்துப்பாங்க. தமிழ்நாட்டில் சில நீதிபதிகள் இலக்கிய விழாலாம் கலந்துக்கிறாங்க. அது அரசியல் இல்லைன்றதுனால ஒரு எல்லாரும் ஏற்றுக்கொண்டு போகிறாங்க. இந்த அரசியல்வாதிகள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் அவங்க கூட சேர்ந்து இருக்கிறதுனா ஒரு கவர்மெண்ட் ஃபங்க்ஷன்ஸில் வேணால் கலந்துப்பாங்களே தவிர தனிப்பட்ட முறையில் எந்த விதமான ஒரு அசோசியேஷனும் வச்சுக்க மாட்டாங்க. அது வந்து நீதி வழங்குற இடத்துல இருக்கும் பொழுது நீதிக்காக நம்ம நாட்டில் உச்சபட்ச நம்பிக்கை வந்து சுப்ரீம் கோர்ட் தான். இது எப்படி ஒரு நீதி வழங்கும் பாதிக்கப்பட்டவங்க நம்ம நம்புகிறோம், எல்லோருமே அதை நம்புகிறாங்க. ஸோ அதனால் வந்து அங்கே இருக்கிற நீதிபதிகள் பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் நீதிபதிகள் ஒரு தனி சமூகத்திலேருந்து விலகி ஒரு தனிப்பட்ட முறையில் தான் இருப்பாங்க. ரெண்டாவது வந்து ஜுடிஷியரிக்கும் எக்ஸிக்யூட்டிவ்க்கும் நிர்வாகத்துக்குமான ஒரு செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக இங்கே ரெண்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அதிகாரத்தில் சம்மந்தப்படாத தனித்தனி தீவாக இயங்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. நிர்வாகம் போடுற பல விஷயங்களை ரிவ்யூ பண்ணுற இடத்துல ஜுடிஷியரி இருக்குது. ஸோ ஜுடிஷியரி சொல்கிற தீர்ப்புகளை அமுல்படுத்த வேண்டிய இடத்துல நிர்வாகம் இருக்குது. அதனால் இந்த மாதிரி இருக்கும்பொழுது ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸில் வந்து ரெண்டு பேரும் தனித்தனி தீவாக இயங்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி சூழலில் இப்போது chandrachud பல நீதிபதிகள் என்ன பண்ணுறாங்க, ஓய்வுக்கு முன்னாடி ஓய்வுக்கு பின்னாடி நமக்கு ஏதாவது பதவிகள் கிடைக்குமா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இயங்குறாங்க. ஒரு தடவை அருண் ஜேட்லி தான் சொன்னார்னு நினைக்கிறேன், பல நீதிபதிகள் வந்து ஓய்வுக்கு அப்புறம் என்ன பதவி கிடைக்கும்னு நினச்சி தான் ஓய்வுக்கு முன்னாடியான தீர்ப்புகளை எழுதுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க.
இவர் பெரிய அளவில் எல்லாராலும் பாராட்டப்பட்ட மதிக்கப்பட்ட இடத்தில் இருந்த ரஞ்சன் கோகாய் கடைசியில் அவர் ஆமா உடனே அவருக்கு
அவர் அயோத்தியில் தீர்ப்பு கொடுத்தார் இல்லையா? ஸோ அந்த தீர்ப்பு எந்த விதமான ஒரு சட்டத்தின் அடிப்படையிலோ சாட்சிகளின் அடிப்படையிலோ இல்லை, அது நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட ஒரு தீர்ப்பாக தான் நம்ம கூட்டு மனசாட்சி அடிப்படையில் கொடுத்தார்.
கூட்டு மனசாட்சின்னு ஒரு வார்த்தை
ஸோ அது தீர்ப்புகள் விமர்சிக்க, நம்ம தீர்ப்புகளை விமர்சிக்கிறதுக்கு உரிமை உண்டு. ஆனால் அதே ரஞ்சன் கோகாய் அப்புறம் எம்பி ஆனார்.
ஆமா,
ஒரு சிஜே வந்து எம்பி ஆகிறது வந்து
எம்பியோட உயர்ந்த பொறுப்புல
அதான் சொல்கிறேன், எம்பியோட உயர்ந்த பொறுப்பில் இருந்துட்டு எம்பி ஆனார்.
இவர் நம்ம தமிழ்நாட்டுக்காரர் கவர்னரான எங்க நம்ம சதாசிவம்
சதாசிவம் இருந்தார், அவர் வந்து பல முக்கியமான கேஸ், அமித்ஷா கேஸ் உட்பட விசாரிச்சிருக்கார். அவர் கேரளாவில் கவர்னர் ஆனார் அவர் ஆக்சுவலாக.
கவர்னர் ஆனாரு. ஆனா அவர் அதிமுக ஃபேவர் ஆனவர்னு ஒரு கருத்து உண்டுல்ல.
இப்போ அப்படின்னு உண்டு, அது நமக்கு உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் ஒரு judge, high court judge retire ஆகி அடுத்த நாளே bjp யில் சேர்ந்தார். எலெக்ஷனில் நின்று இப்போ I think win பண்ணிட்டார் நினைக்கிறேன். எலெக்ஷன்லேருந்து வின் பண்ணிட்டார், எம்பி ஆகிட்டார் நினைக்கிறேன் அவர் ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது இந்த மேற்கு வங்க ஆளுநர், அதான் மேற்கு வங்க ஆளுநர் வந்து இப்போ துணை ஜனாதிபதி ஆகியிருக்காரு.
மேற்கு வங்க ஆளுநர். ஆமா ஆமா,
ஸோ அது மாதிரி இருக்குது. நான் என்ன சொல்ல வர்றது என்னென்னா, அதே மாதிரி அலகாபாத் ஜட்ஜு, மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட்டில் ஜட்ஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற பேச்சுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்துத்துவா ரைட் விங் எப்படி பேசுகிறாங்களோ அதே மாதிரி ஜட்ஜ்மெண்ட்லேயும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் சூழலில் chandrachud வந்து ஒரு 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 ஒளி விளக்கு மாதிரி இருந்தார் வச்சுக்கோங்களேன். அவர்கிட்ட போனால் அவர் வந்து டெஃபினட்டாக அவர்கிட்ட போகிற கேஸில் வந்து ஒரு உரிமைகளை மதித்து, ஒரு மக்களுடைய சுதந்திரத்தை மதித்து ஒரு தீர்ப்பு வரும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும்போது அவர் இந்த மாதிரியான ஒரு கணபதி பூஜை அவர் வீட்டில் நடத்துறது அவர் தனிப்பட்ட உரிமை. ஆனால் அதே சமயம் வந்து அவர் பிரதமரை கூப்பிடுறது, பிரதமர் வந்து ஒரு அதிகாரத்தில் இருக்கார். பலவிதமான வழக்குகள் இந்த கவர்மெண்ட் எடுத்து இங்கே சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு இருக்கு. இன்னும் 2 மாதம் தான் ரிட்டையர் ஆகிறதுக்கு இருக்குது chandrachud. ஸோ இதுவரையும் அவர் நல்ல பேர் வாங்கிட்டார் ஓரளவுக்கு. இப்போ வந்து இந்த பிரதமரை கூப்பிட்டு வீட்டில் கணபதி பூஜை நடத்துறது அவரோட இஷ்டம், அதில் யாருமே தலையிட முடியாது. ஆனால் அதுக்கு பிரதமரை கூப்பிட்டு அவரை வந்து அங்கே போட்டு அந்த படத்தை வெளியிடுறது இருக்குல்ல, அது வந்து என்ன ஆகும்னா இந்தியா மாதிரி பெரிய கண்ட்ரியில் வந்து எதுக்கு வந்து ஜுடிஷியரியில் இருக்கிறவங்க ஜட்ஜஸ்லாம் தனியாக தான் இருக்கணும், அவங்க எதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து அரசியல்வாதியை கூப்பிட்டு வீட்டில் கூப்பிட்டு அவங்க என்டர்டெயின் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இயல்பாகவே எழும். அப்போது நமக்கு என்ன தோணுன்னா வந்து chandrachud நம்ம அவருடைய ஜட்ஜ்மெண்ட்டில் நம்ம எதுவும் குறை சொல்லலை. ஆனால் பார்க்குற கண்களுக்கு என்ன தோணுன்னா, ஒரு ஜட்ஜுன்றவர் வந்து சமூகத்திலேருந்து தன்னை விலக்கி கொண்டு எல்லாவற்றுக்கும் மேலாக இருந்து கொண்டு ஒரு நீதி வழங்குற துறையில் இருக்கார். ஜட்ஜுக்கு மேலே எதுக்கு இங்கே வந்து நீதி தேவதை கண்ணை கட்டிட்டு இருக்காங்க?
பணம், பணக்காரன், ஏழை, யாரையும் கண்ணுக்கு தெரியக்கூடாது.
யாரு எதுக்கு யாருமே எனக்கு முக்கியம் இல்லை, எனக்கு நீதி தான் முக்கியம்னு நினைப்போம். அப்போது நீங்கள் ஏதோ ஒரு அரசியல்வாதியோடு நீங்கள் வந்து ஒரு கான்டாக்டில் இருக்கீங்களா, அவர் உங்கள் வீட்டுக்கு வராரு, உங்கள் வீட்டில் கலந்துக்கிறார் அப்படின்னா அது கல்யாணம் போன்ற விஷயங்களில் கூட ஓரளவுக்கு ஏற்றுக்கலாம். ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பூஜை பண்ணுறீங்க, நீங்கள் அதுக்கு அவரை கூப்பிடுறீங்க அப்படின்னா அது வந்து சமூகத்தில் சரியான ஒரு பார்வை இருக்காது. ஆக்சுவலாக அதை வந்து சரியாக பார்க்க மாட்டாங்க. ஸோ இது வந்து சர்ச்சை இப்போ வந்து தமிழ்நாடு இந்தியா முழுக்க இந்த சர்ச்சை வந்து பேசப்படுற ஒரு சர்ச்சையாக மாறிடுது ஆக்சுவலாக. ஏன்னா மகாராஷ்டிராவில் இப்போ எலெக்ஷன்ஸ் வருது. இந்த chandrachud
ஆமா, மகாராஷ்டிரா எலெக்ஷன் வருது, இவங்க தள்ளி வச்சிருக்கிறாங்க.
ஆமாம் சரி வைக்கணும் தள்ளி வச்சுட்டாங்க.
ஆக்சுவலி ஹரியானாவோட சேர்த்து வைக்க வேண்டியது தள்ளி வச்சிருக்கிறாங்க.
அங்கே கூட்டணியில் குழப்பம் இருக்குது. அங்கே வந்து எலெக்ஷன்ஸ் வருது. மகாராஷ்டிராவில் வந்து கணபதி பூஜைன்றது ரொம்ப பிரமாதமாக கொண்டாடுற ஒரு விஷயம். இவர் ஆமாம் 10 நாள் இவர் மும்பைக்காரர் ஜட்ஜு, சீஃப் ஜட்ஜ் வந்து மும்பைக்காரர், அவர் கொண்டாடுறார்.
10 நாள் ஏதோ கொண்டாடுவாங்களாங்க.
அதுக்கு வர பிரதமர் எவ்வளோ புத்திசாலி பாருங்க, அரசியல்வாதி. அந்த மகாராஷ்டிராவில் எப்படி தொப்பி போட்டிருப்பாங்களோ அதே மாதிரி போட்டுன்னு வர்றார். அவர் தன்னோட அரசியலில் தெளிவாக இருக்கார். மகாராஷ்டிராவில் எலெக்ஷன் வரப்போது அந்த பூஜைக்கு நம்ம போகிறோம், மகாராஷ்டிராக்காரன் மாதிரி தொப்பி போட்டு வரணும்னு தெளிவாக இருக்கார். இப்போ சந்திரசூடுக்கும் அது தெரியும்ல, இப்படி வரவர் வந்து சாதாரணமாக வரவர் வந்து மகாராஷ்டிரா தொப்பி ஏன் போட்டு வரீங்க? அப்போ மகாராஷ்டிரா எலெக்ஷன் வருது, நான் மகாராஷ்டிராவில் எப்படி கணேஷ் பூஜை சிறப்பாக இருக்கோ, அங்கே கணேஷ் பக்தர்கள் ஜாஸ்தியாக இருக்காங்களோ அந்த மாதிரி தான் நானும் நீங்கள் மகாராஷ்டிராவோட உங்களை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறீங்கல்ல, ஏதோ ஒரு வகையில் நீங்கள் மகாராஷ்டிராக்காரங்களோட உங்களை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறீங்க. அந்த சான்ஸை எதுக்கு chandrachud வந்து பிரதமர் கொடுக்கணும் ஆக்சுவலாக? அதுவும் மகாராஷ்டிரா எலெக்ஷன் வர சமயத்தில் அதை ஏன் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இயல்பாகவே எழுது இல்லையா? நம்ம chandrachud மேலே எந்த விதமான உள்நோக்கமும் கற்பிக்கல. But Modi as a prime minister அவர் இதை எப்படி பயன்படுத்துகிறார் பாருங்க, ஒரு அரசியல்வாதி எப்படி இதை பயன்படுத்துகிறார் பாருங்க. அதுதான் இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை வந்து chandrachud கொடுத்துட்டாரேன்ற ஒரு சர்ச்சை வந்து இந்தியா முழுக்க இப்போ பேசப்படுற ஒரு சர்ச்சையாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து இப்போ 2 மாதத்தில் ரிட்டையர் ஆக போகிறார். ஒரு ரிட்டையர் ஆன பிறகு அவருக்கு ஏதாவது பதவி கொடுப்பாங்களா மாட்டாங்களா நமக்கு தெரியாது, அது வேறு விஷயம். ஆனால் பொதுவாகவே வந்து எல்லோரும் மக்கள் மத்தியில் என்ன பேசுகிறாங்கன்னா, ரிட்டையர் ஆக போகிற ஜட்ஜஸ் வந்து ஏதோ ஒரு வாய்ப்பை எதிர்பார்த்து தான் வந்து நிர்வாகத்தோட இல்லை அரசியல்வாதிகளோட ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்திக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பொதுவாகவே சொல்லப்படுற ஒரு விஷயமா இருக்குது. அதனால் இந்த சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா இந்திய நீதித்துறை வரலாற்றில் ஒரு பேசக்கூடிய ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு சம்பவமாக மாறி இருக்கு. அந்த சர்ச்சைக்கு இடமாகிட்டார் chandrachud. இதுவரையும் வந்து பல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து பல விதமான ஒரு பல மக்கள்கிட்ட பல தரப்பு மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கின chandrachud அவர்கள் இந்த ஒரு ஆக்டிவிட்டி, இந்த செயல்பாடுகள் மூலமாக கொஞ்சம் மக்கள் மத்தியில் என்ன இவர் இப்படி பண்ணிட்டாரே, ஒரு நடுநிலையாக இருக்க வேண்டிய ஜட்ஜ் இப்படி பண்ணிட்டாரேன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கியிருக்கார். நிச்சயமாக அவருடைய ஜட்ஜ்மெண்ட்லாம் நேர்மையாக இருக்கும் என்பது என்னுடைய இதையும் தாண்டி அவருடைய இன்னும் 2 மாதம் அவர் இருக்கார். இன்னும் பல முக்கியமான வழக்குகள்லாம் வருது. மகாராஷ்டிராலேயே ஷிண்டேவோட பார்ட்டி தான் வந்து உண்மையான சிவசேனாவா, அந்த விஷயங்கள்லாம் அங்கே வருது.
ஆமாம், அந்த கேஸ் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு.
அந்த அந்த விஷயங்கள்லாம் அங்கே வருது.
அதை சபாநாயகர் ஏதோ அவங்க பக்கம் கோல் அடிச்சிட்டாரு.
ஸோ இதிலெல்லாம் வந்து உண்மையான அந்த நீதித்துறையின் பார்வையை வந்து chandrachud செலுத்துவார் என்பது நம்முடைய நம்பிக்கை. ஸோ இந்த ஒரு சம்பவம் வந்து ஒரு சந்திரசூடுக்கு வந்து ஒரு கரும்புள்ளியாக அமைந்து விட்டதோ என்கிற ஒரு சந்தேகமும் நிறைய பேருக்கு வந்திருக்கு ஆக்சுவலாக.
இல்லை, இதற்கு முன்னாடி இந்த மாதிரி தலைமை பொறுப்பில் இருந்தவர்கள் இந்த மாதிரி காங்கிரசுடனோ பாஜகவுடனோ அல்லது ஜனதா கட்சியினுடனோ இந்த மாதிரி சர்ச்சைகள் விமர்சனங்கள் வந்திருக்கா? இந்த மாதிரி நேரடியாக ஒரு தலைமை நீதிபதி வீட்டில் ஒரு பிரதமர்னா மோடி இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்தவங்களோ கட்சி தலைவர்களோ இப்படி நேரடியாக ஒரு விழா
இல்லை, அதான் இல்லை இந்த மாதிரி இல்லை ஒரு கல்யாணம் போன்ற விஷயங்களுக்கு வந்து கலந்துப்பாங்களே தவிர, ஒரு இல்லை ஒரு துக்க காரியம் போன்ற விஷயங்களுக்கு கலந்துப்பாங்களே தவிர, இந்த மாதிரியான ஒரு பூஜைக்கு கூப்பிட்டு அது ஏன்னா இப்போது இந்தியா வந்து ஒரு செக்யூலர் நாடு.
கலந்துப்பாங்க.
செக்யூலர்னால் வந்து மதம் இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா மதங்களையும் சமமாக பாவிக்கணும், எல்லா மதங்களுக்கும் உரிமைகளை கொடுக்கணுன்ற ஒரு விஷயம் தான் செக்யூலர்னு ஒரு பொதுவான கருத்து இருக்குது. மதங்களே இல்லைன்றது கிடையாது. எல்லா மதங்களையும் சமமாக பார்க்கணும், எல்லா மதங்களுடைய உரிமைகளையும் மதிக்கணும், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் பாரம்பரியங்களை நம்ம காப்பாற்றணும். வக்ஃப் போர்டில் தேவையில்லாமல் கை வைக்கக்கூடாது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னொரு மதத்தோட உரிமைகளை நீங்கள் கை வைக்கக்கூடாது. சிறுபான்மையோர்னு அவருக்கு எந்த இழுக்கும் வரக்கூடாது. பெரும்பான்மையோருக்கு என்ன சலுகை இருக்கோ அது சிறுபான்மையோருக்கும் இருக்கணும். சிறுபான்மையோர் ஓரம் கட்டக்கூடாது. அதுதான் உண்மையான செக்குலரிசமாக இருக்க முடியும் ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி இருக்க ஒரு நாட்டில் நீங்கள் chandrachud அவர்கள் வந்து ஒரு பூஜை நடத்தி அதுக்கு பிரைம் மினிஸ்டர் கூப்பிடுறதுன்றது வந்து இதை அவாய்ட் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற எண்ணம் வந்து நடுநிலையாளர்களுக்கு இருக்குது ஆக்சுவலாக. அதுதான் இன்றைக்கி நமக்கு இருக்கிற எண்ணம் கூட. இது chandrachud மாதிரி ஒரு சிறப்பான ஒரு நீதிகளை தீர்ப்புகளை வழங்கிய chandrachud அவர்கள் இந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணியிருக்கலாமே, இன்னும் 2 மாதம் தான் இருக்குது ரிட்டையர் ஆகிறதுக்கு, ஏன் இந்த அவருடைய சர்வீஸோட இறுதியில் ஒரு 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 பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சர்வீஸ் அவர் நடத்தியிருக்காரு, அந்த சர்வீஸோட முடிவில் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ஏன் அவர் பண்ணணுன்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அது நடுநிலை மக்கள்கிட்ட தோன்றி இருக்கு. அதை அவர் அவாய்ட் பண்ணியிருக்கலாம் என்பது என் கருத்து.
இப்போ இங்கு நீதிபதியாக இருந்த உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தார் நினைக்கிறேன், உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும் உங்கள் காலகட்டத்தில் ரத்னவேல் பாண்டியன்கிற நீதிபதி, திமுகவினுடைய திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் இருந்தவர், மரியாதைக்குரிய மதிமுகவினுடைய தலைவர் வைகோவுடைய சீனியர்னு அவர்கிட்ட தான் ஜூனியராக இருந்தார்லாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
ரத்னவேல் பாண்டியன் மாவட்ட செயலராக இருந்தார் திருநெல்வேலியில்.
மண்டல் கமிஷன் வழக்கில் ஆதரவாக பேசிய அவர் ஒருத்தர், அவர் தான் மண்டல் கமிஷன் சாதிவாரி இடஒதுக்கீடுக்கு ஆதரவாக பேசியவர்.
ஆமாம், 9 ஜட்ஜில் அவரும் ஒருத்தர். ஆமாம்,
ஆனால் அவரை இன்றும் வந்து திராவிட இயக்கத்தினர் வந்து பெருமையாக சொல்கிறாங்க, நம்ம ஆளு, சோசியல் ஜஸ்டிஸ் ஆளு, நான் பிராமின் கான்சியஸ் உண்டு, தமிழ் உணர்வு உடையவர் அப்படிங்கிற உணர்வு உடையவங்க. ஆனால் அவர் நீதிபதியாக இருக்கும்போது ஒரு டிஎம்கே பயஸ்டு, திக பயஸ்டுங்கிற மாதிரி அவர் காண்பித்துக் கொள்ளலையே. அப்படி நான் வந்து உங்கள் ஆளு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் அவர் இல்லையே.
இல்லை அந்த மாதிரிலாம் அவர் எதுவுமே காமிக்கல. ஆக்சுவலாக வந்து அவருக்கு கொடுத்த பணிகளை ஒழுங்காக செஞ்சார், சிறப்பாக நீதி பரிபாலனத்தை பண்ணினார், அதெல்லாம் பண்ணவே இல்லை ஆக்சுவலாக. ஸோ நம்மளுடைய பாயிண்ட் என்னன்னா, chandrachud இல்லை, அவர் வந்து கம்பன் கழகத்தை ஸ்தாபித்தவர் அவர் தான்.
அதே போல் இஸ்மாயில்ங்கிற ஒரு நீதிபதியை வந்து
தமிழ் சென்னையில் கம்பன் விழா வருஷம் வருஷம் அவர் தான் நடத்தியிருந்தார் ஆக்சுவலாக.
இஸ்மாயில்,
ஆமாம், இஸ்மாயில் கம்பர் விழா நடத்தியிருந்தார். அது ஒரு பெரிய இலக்கிய விழா. மாதத்துக்கு 3 நாள், வருஷத்துக்கு 3 நாள் அந்த விழா ஏவிஎம் சார் அரங்கத்தில் நடக்கும், பிரமாதமாக நடக்கும். அதுதான் அவர் இஸ்மாயில் தான் நடத்தியிருந்தார் ஆக்சுவலாக. ஸோ அப்படிப்பட்ட ஜட்ஜெல்லாம் இங்கே இருந்த காலம். நீதிபதி மகராஜன் போன்றவர்கள் இங்கே இருந்தாங்க, நீதிபதி முத்துசாமியர் போன்றவர்கள் இங்கே இருந்தாங்க, பல்வேறு சிறப்புமிக்க நீதிபதிகள்லாம் இங்கே இருந்திருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டிலையும் இருந்திருக்காங்க, டெல்லியிலையும் இருந்திருக்காங்க, இப்போ சிறந்த நீதிபதிகள்லாம் இருந்திருக்காங்க. ஸோ நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா, அந்த வரிசையில் வந்த chandrachud அவங்க அப்பாவும் நீதிபதி தான், சந்திரசூடோட அப்பாவும் நீதிபதி.
ஏன்னா இஸ்மாயிலை வந்து எப்பவும் பெரியாரிஸ்டுகள் கொண்டாடுவாங்க. அவர் ஒரு சமூக நீதி அப்படிங்கிற மாதிரி நீதிபதி இல்லை, சில கருத்தியல் ஒரு ஐடியாலஜி பயஸ் உள்ளவங்க கொண்டாடக்கூடிய நீதிபதிகளும் இருந்தாங்க. ஆனால் அவங்க அந்த பொறுப்பில் இருக்கும்போது அவங்க எந்த ஒரு இதோடையும் நேரடியாக காமிச்சிக்கல.
இல்லை, உண்மையிலேயே இன்றைக்கி இருக்கிற சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் பெஞ்ச்லேயே கூட பார்த்தீங்கன்னா, இப்போது என்ஃபோர்ஸ்மெண்ட் கேஸ், பிஎம்எல்ஏ கேஸ்லலாம் வந்து ஜாமீனே கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு நிலைமை இருந்தபோது அதெல்லாம் மாற்றி அடித்து ஒடிச்சு bail is rule, jail is an exception சொன்னது யார்? இன்றைக்கி இருக்கிற பிஆர் கவாயின்னு ஒரு ஜட்ஜி தான் சொன்னார். சுப்ரீம் கோர்ட்டில் வேற ஒரு பெஞ்சு வச்சிருக்கார். பிஎம்எல்ஏ கேஸில் ஜாமீனே கொடுக்கக்கூடாதுன்னா அது எப்போ அரசியல் சட்டம் 21க்கு முரணாக இருக்காது, அதை எப்படியா ஒத்துக்க முடியும்? ஜாமீன் கொடுக்கலாம் அப்படின்னு bail is rule, jail is an exception சொல்லிட்டார். அந்த மாதிரி நீதிபதிகளும் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் இன்றைக்கி chandrachud மாதிரியான ஒரு லிபரலான ஒரு மைண்ட் செட்டப் உள்ள நீதிபதிகளும் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்காங்க. நம்ம வந்து எல்லா நீதிபதிகளும் வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு இது chandrachud அந்த அவரோட வழி வந்த நீதிபதிகள் அல்ல அவருடைய அந்த அதே தாட்டில் இருக்கிற நீதிபதிகள் அப்படின்னா நிறைய பேர் இங்கே இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்லேயும் இன்றைக்கும் இருக்காங்க, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே சமயம் மத்திய பிரதேஷ் அலகாபாத் ஹைகோர்ட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வலதுசாரி எண்ணமுடைய நீதிபதிகளும் இருக்காங்க. புராணத்தெல்லாம் கோட் பண்ணுறவங்க, புராணத்தில் நடந்த விஷயங்கள்லாம் கோட் பண்ணி ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறவங்களாம் இருக்க தான் செய்கிறாங்க. நம்ம அதெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். நம்ம அதில் கொஞ்சம் வித்தியாசமான ஜட்ஜாகவும் ஒரு அடிப்படை உரிமைகளை மதிக்கிற ஜட்ஜாகவும் பெண்களுடைய உரிமைகளை மதிக்கிற ஜட்ஜாகவும் இருந்தவர் தான் chandrachud. ஸோ அவர் வந்து இந்த மாதிரியான ரிட்டையர் ஆகும்போது இப்படி வந்து ஒரு ஒரு அலூஃபாக இருக்க வேண்டியவர் இப்படி பண்ணது, இப்படி ஒரு விஷயத்தை வந்து நடந்தது வந்து கொஞ்சம் நடுநிலையாளர்கள் மத்தியில் கொஞ்சம் ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு ஆக்சுவலாக.
கண்டிப்பாக chandrachud ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. இப்போ chandrachud வீட்டில் பிரதமர் மோடிக்கு பதிலாக rahulgandhi போயிருந்தாலும் இதே விமர்சனம் வந்திருக்கும்ல.
இதே தாங்க, எந்த அரசியல்வாதி போயிருந்தாலும் இதே நிலைமை தான். அவர் யாரையுமே கூப்பிட்டுருக்க வேண்டாம், அவர் வீட்டில் அவர் பூஜை நடத்திருக்கலாம், அவருடைய சக நீதிபதிகளோடு கூப்பிட்டுருக்கலாம். அவர் பிரதமரை கூப்பிட்டதுன்றது வந்து அவர் ஏன் கூப்பிட்டாரு? ஏன்னா இன்றைக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்த்து நிறையா கேசஸ் இருக்குது. இன்னும் 2 மாதத்தில் அவர் இன்னும் சில ஜட்ஜ்மெண்ட்லாம் கூட கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால் அவர் அந்த விஷயத்தில் வந்து அவர் நேர்மையாக இருப்பார்ன்றது நமக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் இந்த சம்பவம் என்பது பிரதமரை கூப்பிட்டது என்பது நிச்சயமாக இன்றைக்கி ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
கண்டிப்பாக நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளராகவும் ஒரு அரசியல் பார்வையாளராகவும் இந்த நீதித்துறை பரிபாலனம் குறித்து பல்வேறு செய்திகள் நீங்களே கல்கிலையும் மற்ற ஊடகங்களையும் தொடர்ச்சியாக எழுதியிருப்பீங்க, ஆய்வு செஞ்சுருப்பீங்க. அப்போ வந்து சர்ச்சைகள், விமர்சனங்கள், திமுக, அதிமுக, பாஜக, ஜனதான்னு பல்வேறு விமர்சனங்கள் அப்போல்லாம் பார்த்துருப்பீங்க. எத்தனையோ நீதிபதிகள் இதேன்னு. தலைமை நீதிபதி வீட்டில் பிரதமர் இருப்பது அப்படிங்கிறத நம்ம எப்படி புரிந்து கொள்வது? ஏற்கனவே கடந்த கால விஷயங்கள் எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு, அது தொடர்ச்சியாக இல்லை இது வேறு விதமாக, இதை எப்படி நாம் அணுகணும், எப்படி நடந்திருக்கணும் அப்படிங்கிறத ஆதங்கத்துடனும் பல்வேறு விதமான வரலாற்று புரிதல்களுடனும் நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்கள்.
இல்லை, அவருடைய பர்ஃபார்மன்ஸில் நமக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் நடுநிலையாக பார்க்குற மக்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு சலனம் வருது. இந்த ஜட்ஜி வந்து ரொம்ப சிறப்பான தீர்ப்புகளை கொடுத்த ஒரு ஜட்ஜு ரிட்டையர் ஆக போகிற சமயத்தில் இந்த மாதிரியான ஒரு அரசியல்வாதியை, அதுவும் எல்லா விஷயங்களையும் அரசியலுக்கு பயன்படுத்திக் கொள்கிற மோடியை வந்து வீட்டுக்கு அழைத்து பூஜை நடத்தியிருக்காரு அப்படின்ற ஒரு எண்ணம் வருது இல்லை. அது வந்து நிச்சயமாக chandrachud அவர்கள் இன்னும் 2 மாதம் இதெல்லாம் இருக்கும்பொழுது இந்த மாதிரியான ஒரு காரியம் பண்ணியிருக்க வேண்டாம் அப்படின்ற எண்ணுபவர்கள் நிச்சயமாக நிறைய இந்தியர்கள் இன்றைக்கி அதை எண்ணுறாங்க ஆக்சுவலாக.
கண்டிப்பாக இந்த விவகாரம் குறித்து ரொம்ப விரிவாக சட்ட ரீதியாகவும் அரசியல் பூர்வமாகவும் தார்மீக அடிப்படையிலும் சட்ட அடிப்படையிலும் என்ன நடந்திருக்கணும், என்ன நடந்திருக்குங்கிறத ரொம்ப விரிவாக சொன்னீங்க. மிக்க நன்றி.
ஓகே.